மிகச்சிறப்பாக நீங்கள் வாழ முடியும். அற்புதங்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும். இன்னையிலேருந்து கவனமாக தெரிஞ்சுக்கங்க. காலை உணவுனா என்ன, மதிய உணவுனா என்ன, இரவு உணவுனா என்ன, எப்படி உணவுகள் இருக்கணுங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதை விளக்கங்கள் சொல்லி புரிய வச்சு உணவினோட முக்கியத்துவத்தை விளக்கம் சொல்றதுக்கு தான் உங்களுக்கு நான் ஆன்லைன் மீட்டிங்கை நான் கிரியேட் பண்ணுறது. நமக்கு பிடிச்ச உணவை சாப்பிடலாமா? ஆமாம், நமக்கு பிடிச்ச உணவு நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தர்ற உணவாகவும் இருந்தால் நம்ம சாப்பிடலாம். எந்த உணவு வேணாலும் சாப்பிடலாம், சமைத்த உணவோ சமைக்காத உணவோ, அது செரிக்கணும், அவ்வளவுதான். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. உடம்பை வளர்க்கணும், உயிரை வளர்க்கணும், அதுக்கு சாப்பிடணும், உணவு தேவை. ஒன்று இறைவன் உணவாகிய காற்று, தண்ணி, வெளிச்சம், அதை உணவாக எடுத்துக்கிட்டு வாழலாம். இல்லை இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை உணவாக எடுத்து வாழலாம். அல்லது சமைச்சு உணவாக எடுத்து வாழலாம். எப்படி வேணாலும் வாழலாம். நீங்கள் பிரித்தேரியனா இருங்க, ஃப்ருட்டேரியனா இருங்க, அல்லது வாட்டரேரியனா இருங்க. நீங்கள் காற்றை உண்டு வாழுங்கள், தண்ணீரை உண்டு வாழுங்கள், சூரிய வெளிச்சத்தை லைட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு சூரிய வெளிச்சத்திலே வாழுங்கள். எப்படிப்பட்ட உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். மொத்தம் உணவு தேவை மனுஷனுக்கு. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு பழமொழி இருக்கு. பசிக்கும், நம்ம சாப்பிடணும். சூரிய வெளிச்சத்தை சோலார் பேனல் மாதிரி உடம்ப மாற்றி சூரிய வெளிச்சத்தை வாங்கி உட்கிரகிச்சு அதுல வாழ நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காலை சாப்பாடு மதிய சாப்பாடு தேவையில்லை. ஆனா அது உங்களால முடியுமா? முடியலைங்கிற போது அப்ப காலை சாப்பாடு மதிய சாப்பாடு சாப்பிட்டு தான் ஆகணும். மருந்தனா வேண்டாமா யாக்கைக்குன்னாரு தலைவர். ரெண்டே அடி குரல்ல அருந்தியது அற்றது போற்றி உண்ணின் அப்படின்னாரு. முன்பு உண்ட உணவு செரித்து அற்று போகி சத்து அசத்தாக அது பிரிந்த பிறகு அடுத்த பசி எடுக்கும். அப்பொழுது நீங்கள் அடுத்த வேளை உணவை உட்கொள்ள வேண்டும். அப்படி சாப்பிட்டா மனுஷனுக்கு எந்த விதமான மருந்தும் கிடையாதுன்னு திருவள்ளுவர் அன்னைக்கே திருவாக்காக நமக்கு சொல்லிவிட்டார். ஆசார கோவையிலையும் நமக்கு எப்படி சாப்பிடணுங்கிறதுக்கெல்லாம் விளக்கங்கள் இருக்கு. ஆசார கோவைன்னு ஒரு நூல்கள் இருக்கு. அந்த நூல்ல கிடந்து உண்ணார், நின்று உண்ணார், வெள்ளிடையும் உண்ணார், சிறந்து மிக உண்ணார், கட்டில் மேல் உண்ணார், இறந்து ஒன்றும் தின்னற்க நின்று அப்படின்னு பாடல் இருபத்தி மூணாவது பாடல்ல ஆசார கோவையில நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது நின்றுக்கிட்டே சாப்பிட்றீங்க, நடந்துக்கிட்டே சாப்பிட்றீங்க, அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. எப்படி இப்போ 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 இன்னைக்கு சாப்பிட்ற நம்ம சாப்பாட்டுல பண்ற சாப்பாடு மெத்தட்ல பண்ற அட்டூழியத்தெல்லாம் ஆசார கோவையில எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? சாப்பிடும்போது சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது, நின்று கொண்டு சாப்பிடக்கூடாது, விரும்பிய உணவாக இருந்தாலும் வயிறு முட்டை முட்டை வயிறு புடைக்க புடைக்க உண்ணக்கூடாது, வெட்ட வெளியில் நின்று கொண்டு உண்ணக்கூடாது, கட்டில் மேல் அமர்ந்து கொண்டு உண்ணக்கூடாது. இதெல்லாம் உணவினுடைய பக்குவமா சொல்லியிருக்காங்க. கிடந்து உண்ணார் சாப்பிடாத, நின்று உண்ணார் சாப்பிடாத, வெள்ளிடையும் வெளியில உட்காந்து ஓப்பன் பிளேஸ்ல சாப்பிடாத, சிறந்து மிக உண்ணார், கட்டில் மேல் உண்ணார், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வயிறு புடைக்கு சிறந்த உணவுன்னு சிறந்து மிக உண்ணார்னா சிறந்த உணவு பிடிச்ச உணவுன்னு வயிறு முட்டை முட்டை சாப்பிடக்கூடாது.
சில பேர் வயிறு வர சாப்பிட்டு, நெஞ்சு வர சாப்பிட்டு, கழுத்து வர சாப்பிட்டு, வாய் வர சாப்பிட்டு, வாயில வச்சு தண்ணி வெளியே சோத்த வச்சு ஆடி அடிச்சுக்கிட்டு வாயை கட்டிக்கிட்டு திரியிற ஆள்லாம் இருக்கு. கொடுமை. சாப்பிடும்போது இப்படிலாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது சமணம் போட்டு உக்காந்து உக்காந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலைக்கு கீழே இருக்கணும் உணவு. உணவை குனிஞ்சு அந்த பாத்திரம், உணவு பாத்திரத்தை குனிஞ்சு அந்த உணவை எடுத்து நம்ம வாயில வச்சு மெதுவா கண்ணை மூடி அமைதியா சாப்பிடணும். இந்த பொசிஷன் இரைப்பைக்கு தங்குதடையின்றி உணவு செல்வதற்கு வாய்ப்பா இருக்கும். அல்லது சுன்னாக் மெத்தட் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் பயன்படுத்தக்கூடிய மெத்தட், மாயி அண்ணன் மெத்தட் என்று சொல்லக்கூடிய மாயி அண்ணன் வந்திருக்காக அப்படின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. மாயின்னு ஒரு படம், சரத்குமார் படம். அதுல சரத்குமார் கூழ் குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வரும். உங்க தாத்தா பாட்டிலாம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுருப்பாங்க. அந்த பொசிஷன் தான் இரைப்பைக்கு தடையின்றி உணவு செல்வதற்கு ஏதுவான மெத்தட் அப்படின்னு நான் சொல்லவில்லை, ஆசாரக்கோவை சொல்லுகிறது, குரான் சொல்லுகிறது. கைப்பன எல்லாம் கடை தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒளிந்த இடையாக துய்க்க முறை வகையால் ஊன். பாடல் இருபத்தி அஞ்சு ஆசாரக்கோவையில நாம என்ன செய்யறோம்? உணவுல வந்து கைப்பண்ண கனிப்பு, கனிவு, அதாவது இனிப்பு, இனிப்பான பண்டங்கள், இனிப்பு பண்டங்களை வந்து இப்போ உணவு நீங்க சாப்பிட போறீங்கன்னா அந்த உணவுகள்ல இருக்கிற உணவுகள்ல எது முதல் உணவா இனிப்பு இருக்கோ, அல்லது ஒண்ணு இனிப்பை சாப்பிடணும், அல்லது இருக்கிற கிடைச்ச உணவுல எது இனிப்பு அதிகம் உள்ள உணவோ அந்த உணவை முதல்ல சாப்பிடணும். கசப்பு சுவையுடைய பண்டங்கள். இப்போ வந்து இனிப்பான சுவையை எதுவுமே இல்லைன்னா இப்போ இலையில வச்ச உணவுகள்ல உங்களுக்கு எது பிடிச்ச உணவோ அந்த உணவை முதல்ல எடுத்து சாப்பிடணும். கசப்பு சுவையுடைய பண்டங்கள் அடிக்கடி உணவுல இருக்கணும். இப்போ வந்து முதல்ல சாப்பிட்றது, இப்போ அறுசுவை உணவு என்னைக்கோ விருந்து சாப்பிட்றீங்கன்னா இனிப்பு, அதுக்கப்புறம் கசப்பு, அதுக்கப்புறம் வந்து மற்ற உணவுகள், இப்படி நீங்க வந்து சாப்பிடணும். இப்போ பர்ஃபெக்டா வந்து ஒரு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா அதுல எப்படி சாப்பிட்றது? ஆறு சுவையும் இருக்குப்பா, பிளேட்ல ஆறு சுவையும் இருக்கு, இதை கரெக்டா சாப்பிட்றது எப்படி? ஃபர்ஸ்ட் என்ன, செகண்ட் என்ன, தேர்ட் என்ன, கரெக்டா ஒரு மெத்தட்னா அறுசுவை உணவு வச்சாச்சு அப்படின்னா கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் கொங்கு பெல்ட்ல உள்ளவங்கெல்லாம் விருந்து வைக்கும்போது ஆறு சுவை உணவு வைப்பாங்க. முதல் உணவு இனிப்படுத்தரணும், கடைசி உணவு கசப்படுத்தரணும், நடுவுல மற்ற உணவுகள் எல்லாம் எடுத்து வச்சு பேக்கப் பண்ணிக்கணும். நடு உணவுகளை மற்ற உணவு மற்ற சுவை உணவுகளை சாப்பிட்டுக்கணும். இப்படி சாப்பிட்றது தான் பர்ஃபெக்ட் சுவை உணவுகளை. இனிப்பு வந்து முதல்ல எடுக்கிறது நல்லது பாருங்க. இதெல்லாம் ஆசாரக்கோவை நமக்கு சொல்லி கொடுக்கறது. இப்போ வந்து நம்ம உண்ணக்கூடிய உணவுல அறுசுவை கூறுகள் இருக்கா அப்படின்னா இருக்கா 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 இருக்கான்னு கேள்வியா கேட்கறத விட இனிமே இருக்கும்னு செட் பண்ணுவான்.
செட் பண்ணுவோம். ஏன் இனிப்பு பண்டங்கள் சாப்பிட சொல்றாங்க? உமிழ்நீர் அதிகம் சுரக்க ஆரம்பிக்கும், செரிமானம் தூண்டப்படும், உணவு நல்ல செரிமானமாகி அடுத்த வேளை பசி எடுக்கிறதுக்கு உதவி செய்யும். கசப்பான பொருள்களை சாப்பிட்றது ஆமா அது கொஞ்சம் சிரமம்தான். கசப்பு சுவையை கடைசியில சாப்பிடணும். புளிப்பு சுவை, துவர்ப்பு சுவை, உவர்ப்பு சுவை, இந்த பொருள்களை இதுக்கு இடையில சாப்பிடணும். இப்படி மெதுவா மென்னு அரைச்சு ரசிச்சு ருசிச்சு அமைதியாக சாப்பிட வேண்டும். உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உணவு தான் இந்த உடம்பாக மாறுகிறது. காலை உணவுங்கிறது அந்த நாளையில நீங்க இயங்குறதுக்கு மொத்த சக்தியையும் தருவதே காலை உணவு தான். அன்றைக்கு நாம் இயங்குவதற்கான இயக்க ஆற்றலுக்கான மூலப்பொருள் காலை உணவு தான். நீங்க காலை உணவே ஸ்ட்ரைட்டா பதினோரு மணிக்கு சாப்பிட்றீங்க, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்க, நியாயமா? நான் கேட்குறேன் உங்களை பார்த்து, நியாயமாங்கிற தப்பு பண்றீங்க. இரவு உணவு முடிச்சுட்டு நீங்க வந்து நைட்டு தூங்கிட்டு ஒரு பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகுது அடுத்த சாப்பாடு, காலை சாப்பாடு சாப்பிடு. நைட்டு நைட்லேருந்து காலைல வரைக்கும் உணவு பிரேக்கு. அதான் அதை பிரேக் அதை ஃபாஸ்ட்டாக பிரேக் பண்ணணும். அதான் பிரேக்ஃபாஸ்ட். இப்போ நம்ம டயட்டை பொறுத்த வரைக்குமே நைட்டு உணவே நான் பிரேக் பண்ண சொல்லிடுவேன். அல்லது நைட்டு உணவை ஆறு மணிக்கு ஆறரைக்குள்ளே எடுக்க சொல்லிடுவேன். அப்போ மறுநாள் காலையில் நம்ம ஏழு மணி எட்டு மணிக்கு சாப்பிட்றோம்னா ஒரு டுவெல் ஹவர்ஸ் நம்ம சாப்பிடாம இருக்கோம். அப்போ பிரேக் ஆகுது நைட் சாப்பாடு. அப்போ காலைல ஃபாஸ்ட்டாக நம்ம உணவு எடுக்கணும். காலையில் ஆற்றல் நமக்கு தேவை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு உடல் இயங்குவதற்கு தயாராக இருக்கும். நம்ம செரிமான உறுப்புகள்லாம் எப்போ வந்து உணவு வரும் நம்ம செரிப்போம்னு காத்துக்கிட்டு கிடக்கும் காலையில். அப்போ செரிமான உறுப்புகள் உணவை செரித்து நம்ம உடம்புக்கு ஆற்றலை தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய காலை நேரத்தில் கண்டிப்பாக காலை சாப்பாடு நீங்கள் சாப்பிட வேண்டும். சீரண உறுப்புகளினுடைய ஒரு தன்மையை புரிஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா உறுப்புகள் வந்து என்ன பண்ணும், குளுக்கோஸ் எனர்ஜியை நம்ம உடம்பெல்லாம் கொண்டு போய் சேர்க்கும் பாருங்க. செரிச்சு உடம்பு கொண்டே குளுக்கோஸை சேர்க்கும். உடம்பு இயங்குறதுக்கு வந்து உடல் உறுப்புகள் இயங்கவும் பிரெயின் இயங்குறதுக்கும் குளுக்கோஸ் அவசியம். குளுக்கோஸ் வந்து காலை உணவுலேருந்து உட்கிரகிக்கப்படும். காலை உணவை நீங்கள் சாப்பிடாமல் விட்டால் பிரெயின் அதனுடைய ஆற்றலை இழந்து போகும், சோர்வடைந்து போகும், டயர்ட்னஸாக இருக்கும், சோர்வு உண்டாகும். காலை உணவு தவறான உணவு சாப்பிட்டாலும் மந்தம் வரும். அதான் பொங்கல் சாப்பிட்டா மந்தம் வருதுங்கிறீங்க. காலை உணவு எப்படி இருக்கணும்? எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவா இருக்கணும், நல்லா சக்தி அளிக்கக்கூடிய உணவா இருக்கணும். ஒரு கஞ்சி வகை எடுத்துக்கலாம், நீராகாரம் எடுத்துக்கலாம், ஆவியில வேக வச்ச உணவுகள் எடுத்துக்கலாம், இட்லி நிறைய சட்னி எடுத்துக்கலாம். இட்லி எடுத்தீங்கன்னா சட்னி நிறைய எடுத்துக்கணும். புளிப்பு சுவையுடைய பழங்களை காலை உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது.
அப்படின்னு நினச்சி நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, அந்த எலுமிச்சம்பழச்சாறு, அதுக்கப்புறம் சாத்துக்குடி சாறு, இப்படியெல்லாம் வந்து சில பேர் எடுக்கிறீங்க. அதாவது காலையில் உணவாக எடுக்கிறது நல்லதில்லை, டாக்ஸின் ரிமூவல் பண்ணக்கூடிய பயிற்சிக்காக எடுக்கிறது நல்லது. அது ஒரு குறிப்பிட்ட நான்கு நாட்களோ குறிப்பிட்ட ஐந்து நாட்களோ எடுக்கிறது தான் நல்லது. நீங்க இதையே ரெகுலர் பேசிஸ்ல உணவாக புளிப்பு சுவை இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ஸை தினசரி உணவாக எடுப்பீர்களே ஆனால் அது ராங் கான்செப்ட். உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்காக இப்போ இஞ்சி, தேனு, எலுமிச்சம்பழம் கலந்து சில பேர் சாப்பிடுவீங்க, வெயிட் லாஸ் ப்ராசஸுக்காக சாப்பிடலாம். இப்போ லிவர் கிளென்சிங் ப்ராசஸுக்காக லெமன் ஜூஸ் எடுப்பீங்க, சாப்பிடலாம். அது ஒரு நாலஞ்சு நாள் அப்படி எடுக்கலாம். லைஃப் லாங் தொடர்ந்து காலை உணவாக புளிப்பு சுவையுடைய பழங்களை எடுப்பது நல்லது அல்ல. இதுவரை நீங்கள் நல்லது என்று நினைத்திருந்தால், சொல்லி யாரும் வைத்திருந்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். காலையில் புளிப்பு சுவையுடைய பழங்களை எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் உடம்ப சுத்தம் பண்ற ப்ராசஸ் பண்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எடுக்கலாம், எல்லா நாட்களும் எடுக்கலாம். ஏன்னா புளிப்பு சுவையுடைய பழத்துல வந்து அமிலத்தன்மை அதிகமா இருக்கும், வயிற்றுல வந்து புண்கள் உண்டாகுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தரும். உங்க வயிறு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா சில பேருக்கு வராது, அந்த புண்ணெல்லாம் வராது. ஆனா எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது இல்லை. அல்சர் இருக்கிறவங்க வாழைப்பழம் காலைல சாப்பிடக்கூடாது, இளநீர் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அல்சர் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையை கொடுக்கும். இதெல்லாம் பண்ணக்கூடாது பாருங்க. ஒவ்வொரு நேர உணவு, காலை உணவு மட்டுமா இல்லை, ஒரு ஒரு நேர உணவுலையுமே கவனமா இருக்கணும். மதிய உணவுலையும் அப்படித்தான், இனிப்பு, பழங்கள், காய்கறிகள், ஆஹ் பருப்பு அல்லது ஒரு சாம்பார் அல்லது ஒரு நல்ல ரசம், மோர், இது மாதிரி ஏதாவது ஒரு உணவை நல்லதாக எடுத்து, உடம்பு ரொம்ப மோசமா இருக்கா, உடம்பு நலிவு உண்டாகி இருக்கா, அப்போ நிறைய உணவு எடுக்காம, அதாவது மோர், ரசம், சாம்பார் அப்படி எடுக்காம மோனோ டயட். இன்னைக்கு ரசம், நாளைக்கு மோர், நாளைக்கு வந்து சாம்பார், நாளை மறுநாள் பொரிச்ச குழம்பு, அதுக்கு மறுநாள் ஒரு பொரியல், அதுக்கு மறுநாள் ஒரு கூட்டு, அதுக்கு மறுநாள் ஒரு அவியலும் கொஞ்சம் சோறும், இப்படி எடுக்கணும். மோனோ டயட்டா எடுக்கணும். உடம்பு ரொம்ப நலிவா இருக்கிற நபராக இருந்தால் நிறைய சாப்பாடுகளை சாப்பிடக்கூடாது. எப்ப பார்த்தாலும் சாம்பார், ஒரு புளிக்குழம்பு, ஒரு காரக்குழம்பு, ஒரு மோர், ஏதாவது ஒரு ரசத்தை வச்சுக்கிட்டு மோர் ஊற்றிக்கிறது, இல்லை மோர் குழம்பு வச்சுக்கிறது, தயிர் வச்சுக்கிறது, அப்பளம் வச்சுக்கிறது, அது தினசரி அப்படி சாப்பிட்றது தப்பு. இரவு உணவை பொறுத்த வரைக்கும் காலை உணவு மாதிரியே இரவும் வந்து ஒரு எளிமையாக செரிக்கிறதுக்கான ஒரு உணவு, அப்படிதான் நீங்கள் சாப்பிடணும். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு சின்ன நடைப்பயிற்சி அப்படிங்கிறது நல்லது. இரவு உணவுக்கு பிறகு டீ காஃபி குடிக்கிறது அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு விஷயம், ரொம்ப தப்பு. உணவு சாப்பிட்றதுக்கு முன்னையோ பின்னையோ டீ காஃபி இது மாதிரிலாம் குடிக்காதீங்க. எந்த பானமும் எந்த கூல்ட்ரிங்க்ஸும் குடிக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நிறைய தவறுகள் செய்யறோம் நம்ம. உணவு தவறுகள் அதிகமாக செய்துதான் உடம்புக்கு வியாதி வந்தது என்று நான் சொல்லவில்லை. நிறைய சித்த மருத்துவர் சொல்றாங்க, நிறைய வந்து பயிற்சி மருத்துவர்கள் சொல்றாங்க, நிறைய அனுபவ மருத்துவர்கள் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க.
நல்லா மென்னு கூழாக்கி உமிழ்நீரோடு விழுங்க வேண்டும். உணவு உண்ணும் போது எடைக்கு எடை அடிக்கடி இடையில இடையில அடிக்கடி தண்ணி குடிக்கிறத நிறுத்துங்க, அப்படி தண்ணி குடிக்காதீங்க இடையில இடையில அப்படின்னு நான் சொல்லலை. உலக சுகாதாரத்தை போற்றக்கூடிய, உடம்பை போற்றக்கூடிய, உடம்பினுடைய ஆரோக்கியத்தை போற்றி கட்டுரை எழுதக்கூடிய அனைத்து அறிவியல் விஞ்ஞான வல்லுநர்களும் சொல்லுகிறாங்க, காலை உணவை மிஸ் பண்ணாதீங்க, உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதே பிரேக்ஃபாஸ்ட் தான், பிரேக்ஃபாஸ்ட் தவிர்க்கவே கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. காலையில் அவசர அவசரமா வேலைக்கு போறதுனால அவசர அவசரமா காலையில சாப்பிட்றீங்க. சில பேரு அவசர அவசரமா வேலைக்கு போறதுனால அவசர அவசரமா டிஃபன் காலை சாப்பாடு சாப்பிடாம உணவை தவிர்த்து விட்டு நேரடியாக மதிய உணவோடு சேர்த்து கொள்ளுகிறீர்கள் காலை உணவை. அதனாலே பல மோசமான பாதிப்புகள் வருகிறது என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார். வாழ்க்கை முறை மாறி போச்சு, ஓடுகிறீர்கள், அதனாலே உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்படுகிறது. ஓரிடத்திலே அமர்ந்து கொண்டு பல மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகி போச்சு. அதனால உணவை தவிர்த்துக்கிட்டே வரீங்க நிறைய பேர். காலைல சாப்பிட மாட்டேங்கிறீங்க. சில பேர் நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுறீங்க நிறையா. அது காலைல எழுந்திரிச்சும் ஒரு மந்தமாக இருக்குது, மலமெல்லாம் வெளியாக மாட்டேங்குது, அதனாலையும் காலை சாப்பாடை தவிர்க்கிறீங்க நிறைய பேர். இது மோசமான பாதிப்புக்கு போகும் அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. அவசர அவசரமாக வேலைக்கு போறதுனால, காலை உணவை சாப்பிடாததுனால, நேரடியா மதிய உணவை சாப்பிட்றதுனால, இப்ப சில பேர் காலையில பதினோரு மணிக்கு தான் எந்திரிக்கிறீங்க. இதனால காலை உணவை நீங்க சாப்பிடாம இருக்கிறதுனால, நேத்து நீங்க முந்தா முந்தைய நாள் சாப்பிட்ட அந்த டின்னர் இருக்குல்ல, அந்த சாப்பாடு பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் அப்படியே வயிற்றுலேயே கடந்து தேங்கி இருக்கிறதுனால மிகப்பெரிய கொடுமைகள் நடக்குது உங்களுக்கு. சுகாதார வல்லுநர்கள் இது போன்ற உணர்வு, இது போன்ற உணவு முறை ஆபத்து அப்படிங்கிறாங்க. காலை உணவுல ஊட்டச்சத்து அதிகமா இருக்கணும், அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்டே தீரணுங்கிறாங்க. இரவு சீக்கிரம் சாப்பிட்டீங்கன்னா காலைல எந்திரிச்சு ஒரு இனிமா எடுத்தீங்கன்னா அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள மலம் போயிடும். ஏழு மணிக்கெல்லாம் மலம் போயிடுச்சுன்னா ஏழரை மணிக்கெல்லாம் பசி உயிர் போகும். அருமையா சாப்பிடலாம், ஆரோக்கியமா சாப்பிடணும். அன்றைய நாள் முழுவதும் ஆரோக்கியமா இருக்கணும்னா காலை சாப்பாடு முக்கியங்கிறாங்க. காலை உணவு பலவிதமான ஊட்டச்சத்து உடையதா இருக்கணுங்கிறாங்க. ஒரு குழந்தையினுடைய உடம்பு சரியா வளரணும் அப்படின்னா காலை சாப்பாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. காலை சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறாங்க. உறக்கம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. காலை சாப்பாடு எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கணுங்கிறாங்க. காலை உணர்வை காலை உணவை தவிர்ப்பது பலவிதமான பிரச்சனையை கொடுக்கும். இந்த கால வாழ்க்கை முறையில நோயே வரக்கூடாதுன்னா காலை சாப்பாடு ஊட்டச்சத்து நிறைந்ததாக ஆரோக்கியம் உள்ளதாக சாப்பிட்டால் நல்லா நன்றா இருக்கும்.
காலை சாப்பாடு சாப்பிடாம விட்டுட்டா டைப் டூ டயபெட்டிஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இதய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஹை பிளட் ப்ரெஷர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. காலை உணவை தவறாமல் சாப்பிடணுங்கிறாங்க. காலை உணவை தவிர்த்தால் காலையில சாப்பிடலன்னா ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு தப்பா போகும் அப்படிங்கிறாங்க. காலை உணவை எவர் ஒருவர் சாப்பிடாமல் விடுகிறீர்களோ அவங்க எல்லாருக்கும் உடல் பருமன் வருங்கிறாங்க. சில பேருக்கு தோணும், சாப்பிட்டா தானங்க நிறைய உடல் பருமன் வரும், ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிடலன்னா எப்படிங்க உடல் பருமன் வரும்? ஆமா வரும். காலை உணவை தவிர்த்தால் முப்பது சதவீதமான உங்களுடைய உடம்பினுடைய எடை அதிகரிக்கும், உடல் பருமனும் உண்டாகும், அதனால டைப் டூ டயபெட்டிக்கும் வரும். ஆரோக்கியமான காலை உணவை நீங்கள் தவிர்த்து விட்டு மதிய வேளையில் என்ன செய்கிறீர்கள்? காலையில் சாப்பிடாததற்கும் சேர்த்து மதியம் சாப்பிடுகிறீர்கள். அதனாலே உங்களுக்கு இதய பிரச்சனை, டயபெட்டிக் பிரச்சனை, உடல் பருமன் பிரச்சனை வரும். இதுதான் வருதுனாலதான் பிரச்சனை. காலை உணவை சேர்த்துல சாப்பிட்டுக்கிறீங்க, மதியத்துக்கு நிறைய வேலை சாப்பிட்டுக்கிறீங்க, அதனால பிரச்சனை வரும். காலை உணவை மிஸ் பண்ற போது அடுத்த உணவை நீங்க அதிகமா சாப்பிட்றீங்க, இதனால உடம்புல அதிகமா கொழுப்பு சேருது, அதனால உடம்பு பருமன் உண்டாகுது. காலை உணவை தவிர்த்த கேன்சர் வருவதற்கான ஆபத்து சில பேருக்கு வரும் அப்படிங்கிறாங்க. பாசிட்டிவ் மைண்ட், பாசிட்டிவ் மூடு இல்லாம போயிருமா, நெகட்டிவ் மைண்டு வேலை செய்யும் காலை சாப்பாடு சாப்பிடலன்னா. காலை உணவை தவிர்க்கக்கூடிய நபர்களுக்கு நினைவு திறன் இல்லாமல் போய்விடும், மங்கி போய்விடும். ரொம்ப சோர்வு அதிகமா இருக்கும், டயர்ட்னஸ் அதிகமா இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்ல நல்ல உணவுகளை தேர்ந்தெடுக்கப்பட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. காய்கறிகள், பழங்கள் சாப்பிடுங்க. ஸ்நாக்ஸ் எடுக்கப்படாது, வறுத்த உணவுகள் எடுக்கப்படாது, குளிர்பானங்கள் எடுக்கக்கூடாது, அதிகமான இனிப்பு வகைகள் காலைல சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் காலைல ஏழு மணி, ஏழரை, எட்டு, எட்டரை, ஒன்பதுக்குள்ள சாப்பிட்றணும் அப்படிங்கிறாங்க. நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். காய்கறிகள், பழங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா என்ன? நல்ல உணவுகளை சாப்பிட்டா என்ன? உடம்புக்கு ஆரோக்கியத்தை தேடிக்கிட்டா என்ன? இந்த உடம்ப நல்லது நல்ல விதமா வச்சுக்கிட்டா என்ன? சாப்பாட்டுல தான் எல்லா விஷயமும் இருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. நிறைய இல்லத்தரசிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நீங்க சாப்பிட்றதே எப்ப தெரியுமா? காலையில பதினோரு மணி, ஒன்பதரை மணி, பத்து மணிக்கு தான். எல்லாரையும் வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்றீங்கல்ல நிறைய பேர். ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் பண்ற ஒரே தப்பு லேட்டா சாப்பிட்றது தான். இன்னும் ஹவுஸ் ஒய்ஃப் என்ன தப்புன்றீங்க தெரியுமா? மிச்சம் மீதியை பூரா அள்ளி போட்டு சாப்பிட்றீங்க. மிச்சம் மீதி குப்பை தொட்டிக்குள்ள போகணும், மிச்சம் மீதி குப்பை தொட்டிக்குள்ள போகணும். நம்ம வயிற்றுக்கு போனா நம்ம என்ன குப்பை தொட்டியா? தவறு, தப்பு செய்றீங்க நிறைய பெண்கள். மீதம் மீதம் உள்ள ரெண்டு நாள் மூணு நாளா உள்ளதெல்லாம் சுண்டை வச்சு சாப்பிட்றீங்க. சமைச்சு சாப்பிட்றீங்களா? டுவெண்ட்டி மினிட்ஸுக்குள்ள அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க, நல்லதா சாப்பிடுங்க, நல்லா இருங்க. காலை உணவு அவ்வளோ முக்கியம். நல்லபடியாக சாப்பிடுங்க, மிகச்சிறப்பாக இருங்க. நன்மைகள்.